திமுக கூட்டணியில் விரிசலா? திமுக தலைவராக ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து திமுக தன்னுடைய கூட்டணி கட்சிகளுக்கு உரிய மரியாதை கொடுப்பதில்லை என்ற குரல்கள் அவ்வப்போது ஒலிப்பதுண்டு. திமுக தன்னுடைய கூட்டணி கட்சிகளை அப்படியே பிடித்து வைத்துக் கொண்டிருந்தாலும் கூட அந்த கட்சிகளுக்கு கொடுக்கும் முக்கியத்துவம் என்பது, மரியாதை என்பது எப்போதுமே விமர்சனத்திற்கு உள்ளாகி கொண்டே இருக்கிறது. தேசிய கட்சியான காங்கிரசுக்கு குறைந்த தொகுதிகளை ஒதுக்குவதில் தொடங்கி ஒடுக்கப்பட்ட மக்களின் அரசியலை பேசும் திருமாவளவன் அவர்களுக்கு பிளாஸ்டிக் சேர் ஒதுக்கியது வரை திமுக மீதான விமர்சனங்கள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. நாங்க எல்லாம் தாழ்த்தப்பட்ட மக்களா என்ன என்று தயாநிதி மாறன் பேசியது கூட உங்கள் அனைவருக்கும் நினைவிருக்கலாம். பல விஷயங்களுக்கு நரம்பு புடைக்க போராடிய திருமாவளவன் அவர்கள் கூட வேங்கை வயல் குற்றவாளிகள் இதுவரை கைது செய்யப்படாமல் இருப்பதற்கு பெரிய எதிர்வினையை ஆற்ற முடியாமல் தவிக்கிறாரோ என்று கூட நமக்கு எண்ண தோன்றுகிறது. அதே சமயம் தன்னுடைய கோபத்தையும் அரசியல் எழுச்சியையும் காட்ட திருமாவளவன் அவர்கள் தயங்குவதில்லை. தலித்துகள் முதலமைச்சராக வர முடியாது என்று திருமாவளவன் அவர்கள் பேசியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருமாவளவன் அவர்களுக்கு முதலமைச்சர் ஆசை இருப்பதை இப்படி வெளிப்படுத்துகிறார் என்று சிலர் விமர்சனம் வைத்தாலும் அவருடைய கருத்துக்கு ஆதரவாக பல குரல்களும் வந்திருக்கிறது. திருமாவளவன் அவர்கள் கூறியதை ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான கருத்தாக நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், பல மாநிலங்களில் தலித் மற்றும் பழங்குடியின மக்கள் ஏற்கனவே முதலமைச்சராக ஆகிட்டாங்க. அவ்வளவு ஏன், இவங்க எல்லோருமே எப்போதுமே விமர்சிக்கக்கூடிய, அதாவது பார்ப்பனர்கள் கட்சி என்று இவர்கள் விமர்சிக்கும் பாஜகவில் கூட தலித் முதல்வர்கள் இருந்திருக்கிறார்கள். சத்தீஸ்கரில் இப்போது முதலமைச்சராக இருப்பவர் பழங்குடியின வகுப்பை சேர்ந்தவர்தான். தலித் மற்றும் பழங்குடியினரை இந்தியாவின் முதல் குடிமகனாக அமர்த்தியதும் பாஜக தான். ஆனா ஜாதியை ஒழித்து விட்டோம், சமூக நீதி மண் என்றெல்லாம் பெருமை பேசிக்கொள்ளும் தமிழ்நாட்டில்தான் இன்னமும் ஒரு தலித் முதல்வரை உருவாக்க முடியவில்லை என்பது காலத்தின் கோலம். அததான் திருமாவளவன் அவர்களும் கூறியிருப்பார் என்றே நம்புகிறோம். திமுக மீது இருக்கும் கோபத்தில் இப்படி திருமாவளவன் பேசியிருக்கிறார் என்ற எண்ணம் நமக்கு வரும்போதெல்லாம் கூட்டணி கட்சிகளுக்குள் ஏதோ பிளவு ஏற்படுகிறதோ என்று கேள்வியை சில காலமாகவே திமுக கூட்டணி கட்சியை பொறுத்தவரையில் உலா வந்து கொண்டிருக்கும் விஷயமாக பார்க்கப்படுது. திருமாவளவன் அவர்களுடைய கருத்தை காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் அவர்களும் ஏற்றுக்கொண்டிருப்பதை பார்த்தால் காங்கிரசிலும் திமுக மீது ஒரு அதிருப்தி இருக்கோ என்ற சந்தேகம் நமக்கு வலுவாக எழுகிறது. தலித்துகள் முதலமைச்சராக வர முடியவில்லை என்ற திருமாவளவனின் கருத்தை ஏற்கிறேன் என்றும், தமிழகத்திலும் அதே நிலைமைதான் இருக்கிறது என்றும், தலித் தலைமையை ஏற்பதில் பல மாநிலங்களில் தயக்கம் காட்டுகிறார்கள் என்றும், சமுதாய சூழல் அவ்வாறு உள்ளது என்றும் கார்த்தி சிதம்பரம் தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்காரு. பல மாநிலங்களில் தயக்கம் காட்டுறாங்க என்றால் காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களையும் சேர்த்தேதான் குறிப்பிடுகிறாரா கார்த்தி சிதம்பரம் என்ற கேள்வி நமக்கு எழாமல் இல்லை.
முதலில் கார்த்திக் சிதம்பரத்தின் கருத்தை காங்கிரஸில் எத்தனை பேர் ஆமோதிக்க போறாங்க, எத்தனை பேர் எதிர்க்க போறாங்க என்பது தனி விவாதமாக வரப்போகுது. திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் புகைச்சலா என்ற கேள்வியை எழுப்புவதற்கு முன்பு காங்கிரசுக்குள்ளேயே எத்தனை புகைச்சல்கள் இருக்கிறது என்பதை நாம் கணக்கு போட்டு பார்க்க வேண்டியதாக உள்ளது. தங்களுடைய ஆதங்கத்தை வெளிக்காட்ட திருமாவளவன் அவர்களின் கருத்தை மேற்கோள் காட்டுகிறது காங்கிரஸ் என்று சில அரசியல் விமர்சகர்கள் தங்களுடைய கருத்துக்களை வச்சாலும், திமுக தலைவர் ஸ்டாலின் மீண்டும் ஒரு முறை தன்னுடைய ராஜதந்திரங்களால் இந்த கூட்டணியை உடையாமல் அப்படியே பாதுகாத்துக் கொள்வார் என்றுதான் நாம் எண்ணுகிறோம், நம்புகிறோம். தொடரும் திமுகவின் கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் வெற்றிக்கு அச்சாரமா?